தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆமென். அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல எங்கள் விண்ணக தந்தையே இறைவா, இந்த நாளிற்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இதோ இன்று நாங்கள் உம் தந்தையும் எமது தந்தையுமான சூசை தந்தைக்காக நாங்கள் விழா எடுத்து மகிழ்கின்ற இந்த வேளையிலே இதோ இந்த தேர் பவனியை ஆசீர்வதியும். இந்த தேர்களில் இருக்கின்ற சுரூபங்களை ஆசீர்வதித்து ரட்சித்தருளும். ஆண்டவரே, இதோ இந்த தேர்கள் போகின்ற வழிகளிலே வீதிகளிலே எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும். இந்த தேர் பவனியில் கலந்து கொள்பவர்களை ஆசீர்வதியும். இந்த தேர் பவனியை வழி நடத்துபவர்களை ஆசீர்வதியும். இவையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இத்தேர்களையும் இந்த தேர் பவனியில் கலந்து கொள்பவர்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. எங்கள் காவலாம்.
மேலும் இன்றைய சப்பரம் மேற்கத்தியான் யாக்கோப் மரியம்மாள் குடும்பத்தின் நன்றியாகவும், நமது வேட்டவலத்தில் உள்ள நமது கல்வி நிறுவனங்களுக்காகவும், அருள் சகோதரிகளின் நலனுக்காகவும், முன் விடுதி மாணவர்களின் அனைவரின் நலனுக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் சூசையப்பர் வழிநடத்தி அருளின் நன்றியாகவும்.
மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். செங்கையதிலே தங்க புஷ்பம் தங்க கோலை ஏந்திடும். செங்கையதிலே தங்க புஷ்பம் தங்க கோலை ஏந்திடும். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம்.
அன்புக்குரியவர்களே, இப்பொழுது தேரானது புறப்பட இருக்கிறது. ஆகவே முதல் தேர் ஆலய மணிகள் அடிக்க நாம் புறப்படுவோம். சூசை தந்தையே வாழ்க!
தந்தையே வாழ்க.
சூசை தந்தையே வாழ்க!
சூசை தந்தையே வாழ்க.
எங்கள் ஊரின் பாதுகாவலரே வாழ்க!
எங்கள் ஊரின் பாதுகாவலரே வாழ்க.
எங்கள் ஊரின் பாதுகாவலரே வாழ்க!
எங்கள் ஊரின் பாதுகாவலரே வாழ்க.
எங்கள் சூசை தந்தையே வாழ்க!
எங்கள் சூசை தந்தையே வாழ்க.
ஆலய மணிகள் அடிக்கப்படுகிறது.
அமலோற்பவ மேரி குடும்பத்தினர் நன்றியாகவும், அக்ஸை லிசியா குடும்பத்தினர் நன்றியாகவும், விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
மேலும் இன்றைய சப்பரமானது வண்டிக்காரன் அருள்தாஸ் சமத்திருத்துவ மரி குடும்பத்தினர் நன்றியாகவும், அக்ஸை லிசியா உடல் நலத்திற்காகவும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
பேண்டு வாசிக்கும். பேண்டு முன்னாடி வரும்.
மேலும் இன்றைய கப்பகமானது ஆசீர்வாதம் சாந்தோஸ் மேரி குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்க வேண்டியும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை
இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. மாட்சிமை உண்டாகுக.
ஏறு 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 ஏறு.